இன்றைய ராசி பலன் இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனிக்கிழமைக்கான ராசி பலன்கள். மேச ராசி. உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். ஆரோக்கியத்தில் சிறை சிறிய தடைகள் ஏற்படலாம். கவனமாக இருங்கள். பொருளாதாரத்தில் புதிய வருவாய்க்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் அமைதி தேவை. உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை தவிர்க்கவும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சிறிய மகிழ்ச்சிகள் நேரலாம். உங்கள் மனநிலையை உயர்வாக வைத்துக்கொள்ள ஒரு நல்ல புத்தகத்தை படிக்கவும். பரிகாரம்: அருள்மிகு முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து நல்வாழ்வை பெறுங்கள். ரிஷபராசி. நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளும் நாள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்களை வெற்றிகரமாக முடிக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு நல்ல மனநிலையை தரும். அன்பு தொடர்புகளில் சில நேரங்களில் குழப்பம் ஏற்படலாம். அன்பாக அணுகுங்கள். உங்கள் பொருளாதார நிலை மெல்ல மெல்ல மேம்படும். பரிகாரம்: தாயார் அல்லது பெரியவர்களின் ஆசியை பெறும் நாள் பெற்று நாள் தொடங்கவும். மிதுன ராசி. நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படவும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரலாம். புதிய நபர்களுடன் உறவுகளை உருவாக்குவது நன்மை தரும். குடும்ப உறவுகள் மேம்படும். ஆரோக்கியத்தில் சிறிய முன்னேற்றம் காணப்படும். பரிகாரம்: பசுமை நிற உடைகளை அணிந்து உங்கள் எதிர்காலத்தை காக்கவும். கடகராசி. கட்டுப்பாடின்மை உங்கள் வேலை மற்றும் குடும்ப உறவுகளை பாதிக்கக்கூடும். கவனமாக செயற்படுங்கள். உங்கள் திட்டங்களை செயற்படுத்துவதில் உங்களை சுற்றியுள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதை சமாளிக்க அமைதியாக இருங்கள். பரிகாரம்: சந்திரனுக்கு வெள்ளை பூக்களை அர்ப்பணித்து மன நிம்மதியை பெறுங்கள். சிம்ம ராசி. உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தும் தருணங்கள் வரும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்களுடன் கருத்து பகிர்வதன் மூலம் புதிய தகவ தகவல்களை அறிய வாய்ப்புண்டு. குடும்பத்தில் சில புதிய பொழுதுபோக்குகள் மகிழ்ச்சியை தரும். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு நீரேற்றி குடும்ப நலனை காக்கவும். கன்னிராசி. உங்கள் சுய தன்மையை வெளிப்படுத்த நல்ல நாள். வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனால் திறமையாக நிர்வகிக்க முடியும். குடும்பத்தில் உள்ளவர்களின் எண்ணங்களை மதிக்கவும். ஆரோக்கியத்தில் சிறிய முன்னேற்றம் உண்டாகும். பரிகாரம்: பசுக்களுக்கு அன்னம் கொடுங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையில் தடை செய்யும் பிரச்சனைகள் நீங்கும். துலாம் ராசி. இன்று நீங்கள் சந்தோஷமாகவும் தன்னம்பிக்கையுடன் தன்னம்பிக்கையுடனும் இருக்கலாம். தொழிலில் சில சவால்கள் எதிர்கொள்வீர்கள். ஆனால் உங்கள் நிதானமான சிந்தனை அதை சமாளிக்க உதவும். குடும்ப உறவுகளில் சீர்திருத்தங்கள் இருக்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானுக்கு வெண்கல விளக்கேற்றி ஆசி பெறுங்கள். விருச்சிக ராசி. இன்று நீங்கள் உழைப்பின் ப பலனை அனுபவிக்க முடியும். குடும்பம் மற்றும் தொழிலில் உங்கள் செயல்கள் பாராட்டப்படும். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை கவனிக்கவும். சில புதிய நெருங்கிய நட்புகள் உருவாகும். பரிகாரம்: துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு நிற பூக்களை அர்ப்பணிக்கவும்.
தனுசு ராசி. உங்கள் முயற்சிகளுக்கு சிறந்த பலன் கிடைக்கும். புதிய விஷயங்களை சிந்திக்க சிறந்த நாள். குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது உங்களுக்கு அமைதியை தரும். காதல் உறவுகள் வலுவடையும். பரிகாரம்: கோயிலில் தீபத்தை ஏற்றி மன அமைதியை பெறுங்கள். மகர ராசி. உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தும் நாள். தொழிலில் புதிய வாய்ப்புகளை கையாள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குடும்ப உறவுகள் மேலும் வலுப்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிய முன்னேற்றங்கள் காணப்படும். பரிகாரம்: சனி பகவானுக்கு தில உணர்வு கொடுக்கவும். குடும் கும்பராசி. இன்று உங்கள் திறமைகளை உணர உங்கள் மனநிலையை மாற்றுங்கள். குடும்பத்துடன் செலவிடும் நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். புதிய முயற்சிகளில் ஈடுபட எளிதாகவே முடியும். பரிகாரம்: கிராம தேவதைக்கு நன்றி செலுத்துங்கள். மீன ராசி. இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். புதிய சிந்தனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். உங்கள் உடல் நலத்தை கவனிக்கவும். குடும்ப உறவுகள் மேலும் வலுவடையும். பரிகாரம்: நீரில் கலந்த ஒரு சில இலைகளை பூஜையில் பயன்படுத்தவும்.